அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. என் பழைய பேர் வந்து Jayaprakash, இப்போ என் பேர் வந்து Umar Aslam. நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். சரி, மனுஷன்னா யார் அப்படின்னு நம்ம எப்படி டெஃபனிஷன் கொடுப்போம்னா, உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் இருந்தால் மனுஷனா அப்படின்னா இல்லை. எப்போ ஒருத்தனுக்கு தன்மானம், சுயமரியாதை இதெல்லாம் இருக்கோ அப்போ தான் அவன் வந்து மனுஷன்னு அதை அவனை சொல்கிறோம். இஸ்லாம் வந்து இந்த சுயமரியாதையை தான் கற்றுக் கொடுக்குறதா நான் பார்க்குறேன் முக்கியமாக. எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இஸ்லாமில் அடிப்படை கொள்கை ரெண்டு இருக்கா. ஃபஸ்ட்டு இது வந்து வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு இல்லை. செகண்ட் வந்து என்னென்னா, முகமது அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஆவார். இது ரெண்டில் எப்படி ஏற்றுக்கிறதுனால அவனுக்கு வருது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம நாட்டில் பார்க்குறோம், நம்ம நாட்டில் என்ன நடக்குது இப்போ? பணத்துக்கு, பதவிக்கு, அப்புறம் வேறு சில இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, மனுஷங்க வந்து மனுஷங்க காலில் தலைவர்னு சொல்லிவிட்டு அவரும் ஒரு மனுஷர் தான், ஆனால் மனுஷனை பார்க்காம ஒரு தலைவர்னு சொல்லிவிட்டு எதுக்காவது ஒன்று தேவைன்னுக்காண்டி அவர் காலில் விழுறது. அப்புறம் வேறு ஒருத்தருக்கு ஒரு அறிவோ இல்லை ஒரு அந்தஸ்தோ பதவியில் இருந்துட்டால் போய் காலில் விழுறாங்க, அவருக்கு வணக்கம் தெரிவிக்கிறாங்க. இப்படி தான் நம்ம நாடு இப்போ இருந்துகிட்ருக்கு. அப்புறம் இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட நடந்துச்சு. தோனி வந்து ஃபீல்டில் இருக்கிறாரு, பேட்டிங் பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்போ வந்து ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தர் உள்ளே ஓடி போய் அவர் காலை தொட்டு வணங்குறாரு. அதுக்கு முன்னாடியே கூட நடந்திருக்கு ஒரு தடவை. சச்சின் வந்து பேட் பண்ணிகிட்ருப்பார். அப்போ ஒருத்தர் வந்து ஆடியன்ஸ் வந்து உள்ளே ஓடி போய் அவர் போய் காலை தொட்டு வணங்குறாரு. அத்தனை பேர் இருக்கிறப்ப அவர் தன்னோட சுயமரியாதை இதெல்லாம் எதையுமே நினச்சி பார்க்காம அவர் காலை தொட்டு வணங்கிட்டு வர்றாரு. இதுலேருந்து என்ன இது, அவங்க வந்து அதை புரிஞ்சிக்கல அப்படின்னு தெரியுது. கடவுள் ஒருத்தன் தான் நம்மளோட உயர்ந்தவன், அவனை தவிர வேறு யாரும் வணங்கக்கூடாது அப்படின்னு அவங்க புரிஞ்சிக்கல. இதைத்தான் அந்த ஃபஸ்ட்டு கொள்கையை ஏற்றுக்கிறதுனால நமக்கு அந்த இது வருது. அல்லாஹ் ஒருவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவனும் இல்லை அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா இப்படிலாம் நம்ம பிஹேவ் பண்ண மாட்டோம். அப்புறம் வந்து வேறு மதங்களில் இந்தியாவில் நிறையா மதம் இருக்குது, உலக அளவில் நிறையா பின்பற்றுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப அவங்கவுங்க ஒன்று ஒன்று அவங்க கற்பனையை ஏற்றி அவங்க மதத்து மேலே சொல்லிகிட்ருக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, கல்விக்கு ஒரு கடவுள், அறிவுக்கு ஒரு கடவுள், ஒவ்வொன்றா நிறைய இதுக்கு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் டிபார்ட்மெண்ட் பிரித்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடவுள் அப்படின்னு பிரித்து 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 வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டில் பார்த்தாலே தெரியும், செல்வத்துக்குன்னு கடவுள் வச்சு லட்சுமி இப்படின்லாம் இது பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நாடு இன்னும் வறுமையில் தான் இருக்குது. அதையும் யோசிச்சு பார்க்கணும் அவங்க, ஏன் இப்படி இருக்கிறோம், நம்ம கடவுள்னு ஒவ்வொன்றா போய் வழிபடுறோம், ஆனாலும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்லாம் அவங்க பார்க்கணும். அதுக்கடுத்து வந்து என்னென்னா, மனுஷன் வந்து எப்பயுமே ஒரு பலவீனமான ஒருத்தன். மனசளவில் உடம்பளவில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மனுஷன் வந்து எப்பயுமே பலவீனமானவன் தான். அவனுக்கு எப்பயுமே பலவீனம் இருக்கும். அப்போ என்ன நினைக்கிறான், அடுத்தவன் கூட நம்மளை வந்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்போ வந்து எப்படி நம்ம உருவாக்கி வச்சுருக்கோன்னா, மனுஷனை பணத்தை வச்சு, பதவியை வச்சு, ஃபேம்னு சொல்லுவாங்க, புகழ், அதை வச்சு தான் ஒவ்வொருத்தனும் நம்ம கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்க்குறோம். நம்ம அவனோட அதிகமாக பணம் வச்சுருக்கோமா, புகழ் நம்மளுக்கு இருக்கா அப்படின்னு கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து அப்படி நம்ம உருவாக்கி வச்சுட்டோம், அது நம்ம தப்பு பண்ணிட்டோம். ஆனால் அவங்க வந்து எப்படி பார்க்கணுன்னா, நபிகளோட அவங்கள வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். குரான்லேயே வருது வசனம், மனிதர்களிலேயே மிகச் சிறந்தவர் நபிகள் நாயகம் அப்படின்னு வருது. அப்போ வந்து நம்ம வந்து அவரோட கம்பேர் பண்ணிக்கணும், அவரை மாதிரி இருக்கணும், அவரை நோக்கியே நம்ம வந்து இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து சிறந்த மனிதனாக இருக்க முடியும். குரானில் ஒரு வசனம் வருது, அது என்னென்னா, சூரா 49ல் அல் குஜராத்தில் வந்து ஒரு வசனம் வருது. மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே நாம் படைத்தோம். நீங்கள் ஒருவரையொருவர் அறிந்து கொள்வதற்காகவே உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சுவோரே அல்லாவுக்கு அதிகம் சிறந்தவர். அல்லாஹ் அறிந்தவன் நன்கறிபவன். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சுவோரே அல்லாவிடம் அதிகம் சிறந்தவர்னு வருது. அப்போ சிறந்தவன்னு நம்ம கம்பேர் பண்ணிடுறப்ப இறையச்சம் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்த்து நம்மளை வந்து நம்மளோட கிரேடை அதிகப்படுத்திக்கணுமே தவிர பணம் இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. லாஸ்ட்டாக அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே இதில் இது வந்து இஸ்லாம் வந்து குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க, அதுவும் தப்பு. இறைவனே அல் குர்ஆனில் சொல்கிறான், சூரா 68ல், அகில உலக மக்களுக்கும் இது ஒரு நல்லுரையே என்று வேறில்லை. அதாவது உலக மக்களுக்கெல்லாம் இது ஒன்று அப்படின்னு தான் வருது. இதுக்கு முன்னாடிலாம் வேதங்கள் எப்படி வந்துச்சு, குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கும் அப்படின்னு தான் கொண்டு வந்தாங்களே, கொண்டு இருந்துச்சு. வேதம் வருதுன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழ்ந்தவங்களுக்கு அப்படின்னு தான் அது இறங்குச்சு. ஆனால் இதில் வந்து என்ன சொல்கிறான், அகில உலக மக்களுக்கும் இது ஒரு நல்லுரையே என்று வேறில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ்.